நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தில் வரக்கூடிய ஆனி தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களுக்கு அடுத்ததாக வரும் ஐந்தாவது நாள் பஞ்சமி திதி. தேய்பிறை பஞ்சமி அன்று பரிகாரங்கள் செய்ய, தடைகள் நீங்க வழிபாடுகள் செய்ய உகந்த நாளாக கருதப்படுகின்றது. பஞ்சமியில் சரஸ்வதி, காளி அம்மன், வராகி அம்மன் போன்ற பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய உகந்த நாள் பஞ்சமி. பஞ்சமி வழிபாடு என்று சொன்னாலே வராகி அம்மன் தான் நினைவுக்கு வரும். வராகி அன்னை பஞ்சமி திதியில்தான் வராகி அம்மன் அவதரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதன் முதலில் வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்கள் வளர்ப்பிறையை தேர்ந்தெடுப்பது சிறப்பு. நீண்ட நாள் கோரிக்கை வைத்திருப்பவர்கள் ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வருவது உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். பஞ்சமி திதி நாளில் வராகியை வழிபட்டால் எதிரிகள் காணாமல் போவார்கள். எதிர்ப்பு, பகை, தடைகள் உள்ளிட்டவை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, வழக்குகளில் வெற்றி பெறுவது போன்ற காரியங்களுக்கு தேய்பிறை பஞ்சமியை தேர்வு செய்வது நல்லது. பஞ்சமி திதியில் வராகி அன்னை வழிபடும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் தவிடு பொடியாக்கி வெற்றியை தரக்கூடியவள் வராகி அன்னை. வராகி அன்னை வந்து நம்ம பூஜை அறையில் எந்த திசையில் வச்சு நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு அத்தனை வெற்றிகளுமே, காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளாகவே மாற்றக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசைக்கு உண்டு. வராகி அன்னை வந்து வடக்கு திசை பார்த்தவாறு நம்ம அமைச்சு நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஜூலை தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா ஜூலை பதினான்காம் தேதி இரவு பன்னிரெண்டு முப்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி ஜூலை பதினான்காம் தேதி இரவு பத்து ஐம்பது மணிக்கு முடிகின்றது. விரதம் இருப்பவர்கள் ஜூலை பதினஞ்சாம் தேதியை தேர்வு செய்து மாலை நேரத்தில் பூஜை செய்வது சிறப்பு. பூஜை முறை பார்க்கலாம். காலையில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு விரதம் இருக்க துவங்கலாம். விரதம் இருப்பவர்கள் தங்கள் உடல்நிலை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்கலாம். மாலை நேரத்தில் பூஜை செய்கிறதுனால விரதம் கண்டிப்பாக நான் இருந்தே ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள் பால் அல்லது பழங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
பூஜை ரூமில் வந்து சுவாமி படங்களெல்லாம் வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு புதியதாக பூக்களை சாற்றலாம். நம்ம வராகி அம்மனுக்கு வந்து தனியாக வந்து ஒரு இடத்த தேர்வு செஞ்சுட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு துணியை வந்து நம்ம பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஃபோட்டோ இருந்தால் நம்ம அந்த ஃபோட்டோ வச்சு அதுக்கு புதிதாக வாங்கிய மாலை, செம்பருத்தி பூ சாற்றலாம், அரளி பூ சாற்றலாம், சிகப்பு நிறத்தில் எந்த பூ இருந்தாலும் சாற்றலாம், அல்லது சாமந்தி பூ வந்து சாற்றலாம். உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வந்து நீங்கள் சாற்றி மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிலை இருந்தால் நீங்கள் சிலையும் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேடையில் வந்து ஆவாகனம் செய்யணும். விரலி மஞ்சள் வந்து நீங்கள் மாலையாக கட்டி வந்து நீங்கள் அம்மனுக்கு வந்து சாற்றலாம். வராகி சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்லது மேடையில் நீங்கள் விரிப்பு விரிக்கிறது வந்து நீலம், சிவப்பு, மஞ்சள் போன்ற பட்டு ஆடைகளை வந்து நம்ம விரிப்பாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சிலைகளுக்கு வந்து ஆடையை நம்ம உடுத்தும் போது பட்டு ஆடையை உடுத்தும் பொழுது ரொம்பவே விசேஷம். அதன் பிறகு வராகி அம்மனுக்கு விளக்கேற்றி விரதம் இருக்க துவங்கலாம். மாலை ஏழு மணி போல் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பானகம், உளுந்து வடை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளை பழம், சிவப்பு அவல், உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நீங்கள் பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம். அல்லது இதில் ஏதாவது ஒரு பொருளை வச்சு கூட நீங்கள் நெய்வேத்தியமாக செஞ்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். கடன் பிரச்சனையால் தவிப்பவர்கள் மாதுளை பழத்தை வைத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மாதுளை முத்துக்கள் வந்து நூற்றி எட்டு முறை வந்து வராகி அன்னையுடைய மூல மந்திரமான நான் ஸ்க்ரீனில் கொடுத்து விட்றேன் அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி நூற்றி எட்டு முறை வந்து சுவாமி பாதத்தில் வச்சு நீங்கள் ஒரு சின்ன பிளேட்டில் வந்து சேகரித்து அதை வந்து மாலை நேரத்தில் நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு அதை நீங்கள் நெய்வே அந்த பழங்களை வந்து நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். விரதத்தை முடிச்சதுக்கு அப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே கொடுத்து விடலாம். வராகி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்ப்பிறையில் ஒரு பரிகாரம் கொடுத்து விட்றோம், தேய்பிறையில் வந்து ஒரு பரிகாரம் கொடுத்து விட்றோம். நம்பிக்கையுடன் செய்பவர்களுக்கு அது எல்லாமே முற்றிலும் வெற்றியை கொண்டு சேர்த்து விடும் என்றது நம்பிக்கை. அதே மாதிரி இந்த தேய்பிறையில் வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட கடனும் நீங்கும். அந்த அதற்கான ஒரு நம்ம சின்ன பரிகாரம் எப்படி வீட்டிலே செய்யறதுன்றது பார்க்கலாம். ஒரு தாம்பூல தட்டில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடியை வந்து நீங்கள் தூவி விட்டுடணும். அந்த பொடியை வந்து தட்டில் ஓரளவுக்கு நம்ம நல்லா சமப்படுத்தி விட்டுடுங்க. தூவி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் இருக்குது இல்லைங்களா, அந்த குங்குமத்தால் வந்து ஸ்வஸ்திக்கவை நீங்கள் வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கில் நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் நெய் அகலில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏலக்காய் வந்து போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கின்றதோ அந்த கடன் முற்றிலும் நீங்கும்.
இல்லை ஃபோட்டோக்கு முன்னாடி நீங்கள் இந்த தீபம் ஏற்றும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் முற்றிலும் நிறைவேறும். கடன் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் அது நீங்கும். இது ஒவ்வொரு தேய்பிறை வளர்பிறைக்குன்றது தனித்தனி பரிகாரம் இருக்குது. நம்ம தேய்பிறையில் கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வம்பு வழக்குகள் இந்த மாதிரி வந்து சீக்கிரமாக முடியக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம தேய்பிறையிலும், வளரக்கூடிய பிரச்சனைகள் நல்லா வ வீடு கட்டணும், சந்தோஷமாக இருக்கணும், பணம் பெருகணும் அப்படின்றது வந்து வளர்ப்பிறையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள். நம்ம இந்த மாதிரி ம செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதற்கான பலன்கள் வந்து அதிகமாகவே இருக்கும். நம்ம வராகி அம்மனை நினச்சி நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பஞ்சமி திதியில் அந்த வராகி அம்மனை நினைத்து நம் வளர்ப்பிறையாகட்டும் தேய்பிறையாகட்டும் நம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பூஜைகள் அது முற்றிலும் நமக்கு வெற்றியையும் மன சாந்தியையும் நமக்கு அந்த அன்னையானவள் நமக்கு திருப்பி கொடுத்து விடுவாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய Deiveega kalanjiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.